ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசியிலேயே ராகு குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார். ராசிநாதன் ஜென்மச்சனி அமைப்புகளிலிருந்து விடுபட்டு இரண்டாம் இடத்துல குருவின் வீட்டில சுபத்துவமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பது மட்டுமல்லாமல் ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்களை சுபத்துவப்படுத்தி வலிமைப்படுத்துகிறார். ஏழாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராஜ யோகாதிபதி நான்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே குருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறார். உங்களுடைய ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்துல சூரிய பகவான் குருவின் பார்வையில சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராஜ யோகாதிபதி நான்கு ஒன்பது கூடியவர் மாதத்தினுடைய முதற் பகுதியில ஒரு முதல் வாரத்தில் ஐந்தாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை வாங்குகிறார். மாதத்தினுடைய கடைசியில் ஒரு இருபத்தி எட்டாம் தேதி அளவில் மகரத்தில் வந்து அமர்ந்து விடுவார். ராசி அதாவது அதாவது பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்து விடுவார். எது எப்படி இருந்தாலும் மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் உங்களுடைய ராஜ யோகாதிபதி சுக்கிர பகவான் குருவுடைய தொடர்பில் லாபஸ்தானத்துல வலிமையாக சுபத்துவமாக இருக்கிறார். வித்யாகாரகன் புதன் மாதத்தினுடைய கட நடுப்பகுதிக்கு பிறகு பதினான்காம் தேதிக்கு பிறகு குருவின் வீட்டில குருவின் பார்வையில் வந்து அமர இருக்கிறார் லாபஸ்தானத்துல. இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானம் வலுத்திருக்கிறது. குருவனுடைய தொடர்பு, ராஜ யோகாதிபதியின் தொடர்பு, ஏழாம் அதிபதியின் தொடர்பு, ஜீவனாதிபதியின் தொடர்பு, பதினோராம் இடம் மங்களகரமாக சுபத்துவமாக வலிமையோடு இருக்கிறது. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் துன்பமே இல்லை. எப்படி பார்த்தாலும் எந்த எக்ஸ்பெக்ட்ல பார்த்தாலுமே எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா நல்லபடியாகவே இருக்கிறது. ராசியில ராகு இருக்கிறாருன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ராகுவுக்கு சுபர் தொடர்பு இல்லாமல் ராசியில ராகு மட்டும் இருந்தால் நிச்சயமாக அது தவறான விடயம்தான். ஆனால் ராசியில இருக்கக்கூடிய ராகுக்கு இப்போது நேரடியாக குருவின் பார்வை கிடைக்கிறது. ஐயா, அந்த குரு வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரே ஐயா, அவருடைய பார்வைக்கு பலம் இருக்கா? தயவு செய்து ஜோதிட சொந்தங்கள் ஒரு விடயத்தை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வக்ரத்தை பற்றி நான் உங்களுக்கு இந்த கும்பராசியில விளக்குகிறேன். அதாவது வக்ரம் என்று சொல்கிற போது ஒரு விடயத்தை ஜோதிட சொந்தங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சி வக்ரம், உச்ச வக்ரம், நீச்ச வக்ரம். இந்த வக்கரங்கள் இல்லாமல் எப்போதெல்லாம் எந்த கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுக்களோடு நேரடி தொடர்பில் இருக்கிறதோ அந்த கிரகம் அது ஸ்தான பலத்தோடு இருக்கிறதோ எப்படி இருக்கிறதோ வக்கரமாக இருக்கிறதா இல்லையான்னு பார்க்க வேண்டும். ஏனென்றால் ராகுவும் கேதுவும் எப்போதுமே வக்கரகதியில் நகரக்கூடியவர்கள், ரிவர்ஸாக பின் பின்னோக்கி நகரக்கூடியவர்கள். அவரோடு இருக்கிற கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதா, உச்சமா இருக்கிறதா, நீச்சமா இருக்கிறதா, நட்பா இருக்கிறதா, சமமா பகையா, அது தேவையே இல்லை. அவர் வக்கரமா இருக்கிறாரா இல்லையா, ராகு கேதுக்களோடு சேர்ந்து நிற்கிற கிரகங்கள் வக்கரமாக இருக்கிறார்களா இல்லையா, அல்லது தனியா தனியாக நிற்கக்கூடிய ராகு கேதுக்களோடு நேரடியாக நேரடியாக ஒன்றாக சேர்ந்து இல்லாமல் தனியாக நிற்கக்கூடிய ஒரு கிரகம் ஆட்சி உச்ச அமைப்புகளோடு இருந்தால் நீங்கள் வக்கரத்தை பார்க்கலாம். அதாவது ஆட்சி வக்கரம், உச்ச வக்கரம், நீச்ச வக்கரம், இந்த வக்கரங்கள் இருக்கிற போது நிச்சயமாக நீங்கள் பலன்களை பிரித்து பார்க்க வேண்டும். வெறுமனே நட்பு வீட்டிலோ சம வீட்டிலோ பகை வீட்டிலோ இருக்கிற போது அந்த வக்கரம் அப்படி ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. மிதுன வீட்டில் நிற்கக்கூடிய குரு வக்கரகதியில் இயங்கினாலும் வக்கரம் இல்லாமல் இயங்கினாலும் அவருடைய பலன்கள்ல பெரிய அளவுல மாற்றங்கள் இல்லை இல்லை இல்லை. அதனால மிதுனத்துல நிற்கிற குரு கும்ப கும்பத்தை இப்போது பார்க்கிறார். கும்பத்துல நிற்கிற ராகு குருவின் பார்வையில மங்களத்தன்மை அடைந்து வாளை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக ஒன்றாவது ஆதிபத்தியத்தை வளர்த்து தரப்போகிறார். கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை இயல்பாக அதிகரிக்க போகிறது. புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதாவது ஜென்மச்சனி காலங்கள்ல சனியினுடைய கோர தாண்டவத்தினால தன்னம்பிக்கை இழந்து போய் இருந்தீர்களே, எல்லாமே சறுக்கல்கள், எல்லாமே தோல்விகள், மனதிலே ஒரு தன்னம்பிக்கை இல்லை. இப்போது குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறது ராசி. ஜென்மச்சனி விலகி குருவின் வீட்டுல சுபத்துவமாக இருக்கிறார். ராசிநாதனாக இருந்தாலும் ஜென்மச்சனியில உங்களுக்கு அவஸ்தையை தந்தவர் இப்போது உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். ராசிநாதன் குருவின் வீட்டில் இருக்க ராசியை குரு பார்க்கிறாரே, தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஜென்மச்சனியால உங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களை நினைத்து இப்போது நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். ராசிக்கு குரு பார்வை கிடைத்து விட்டது. ராசியிலே இருக்கக்கூடிய ராகு நல்லபடியாக குருவின் பார்வையில வாளை சுருட்டி கொண்டு மார்கழி மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. பதினோராம் இடத்தோட ஜீவனாதி ஜீவனாதிபதி தொடர்பில் இருக்கிறார். பதினோராம் இடத்தோட உங்களுடைய ராஜ யோகாதிபதி தொடர்பில் இருக்கிறார். பதினோராம் இடத்தோட நேரடியாக நல்லபடியாக உங்களுடைய ஏழாம் அதிபதி தொடர்பில் இருக்கிறார். பதினோரா பதினோராம் இடத்தோட வித்யாகாரகன் புதன் தொடர்பில் இருக்கிறார். லாபஸ்தானத்தோட உங்களுடைய அத்தனை யோக கிரகங்களும் தொடர்பில் குருவின் பார்வையில குருவின் வீட்டில். என்ன சொல்ல, எப்படி சொல்ல, கல்வியில முன்னேற்றமாக போகலாம். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். நண்பர்களால நன்மைகள் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்கலாம். லாபங்களும் வெற்றிகளும் ஆதாயங்களும் உறுதி செய்யப்படுகிறது. அதாவது வாழ்க்கை துணை அறிமுகங்கள் கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தர இருக்கிறது. தொழில, வேலையில, உத்தியோகத்துல நல்லபடியாக முன்னேற்றமாக போகலாம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். அதாவது மார்கழி மாதத்துல கும்பராசிக்காரர்களுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு என்னால எந்த கெடுதலும் சொல்ல முடியவில்லை. சுபத்துவம் சுபத்துவம். அதாவது ராசிநாதன் குருவின் வீட்டுல ராசிய குரு பார்த்துட்டார். அத்தனை யோக அமைப்புகளும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குருவின் பார்வையில வேறு இருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும், ஆழ்மன ஆசைகள் நிறைவேறும், நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் பலிக்கும். அதாவது நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய, நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக வெற்றி அடையக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல கும்பராசிக்காரர்கள் எந்த விடயத்துல சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தால், ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார், ரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார், எட்டாம் இடம் சனியின் பார்வையில் இருக்கிறது, ராகு ராசியிலே ராகு இருக்கிறார். அதாவது கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்கள், தொழில் பங்குதாரர்கள், அதாவது உங்கள் வாழ்க்கையில வரக்கூடிய உறவுகளுக்குள்ள குறிப்பாக கணவன் மனைவி, காதலன் காதலி, தேவையில்லாத சூடான விவாதங்களை தவிர்க்க வேண்டும். என்ன இருந்தாலும் ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்துல குருவின் வீட்டுல சிவராஜ யோக அமைப்புகளோடு இருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமீறி போகாது. அவயோக தசாபுத்திகளில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் இந்த அசௌகரியங்களை அசௌகரியங்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல, பிறந்த ஜாதகத்துல நல்ல கோச்சார அமைப்புகள் நடக்கிற போது உங்களுடைய ஜாதகம் நல்ல யோக ஜாதகமாக இருந்து ஜாதகமாக இருந்து இப்போது உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. அவயோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால், ஆறு எட்டு போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் கணவன் மனைவிக்கிடையில் ஏதாவது கருத்து வேற்றுமை வர வாய்ப்பு இருக்கிறது. அதை மட்டும் பார்த்துக் கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இதை தவிர வேறு எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. உடல் ஆரோக்கியத்தை சற்று பார்த்துக் கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் சற்று மெதுவாக நகரக்கூடியவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல மார்கழி மாதத்துல உற்சாகமாக எழுந்து ஆஹ் திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் செய்யலாம். அதிகாலையிலிருந்து ஆலய ஆலயம் சென்று வணங்கி விட்டு வரலாம். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். திருவண்ணாமலையில அந்த காடுகளை, திருவண்ணாமலை காடுகள்ல அந்த காலத்துல ஒரு சித்தர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் வந்து இடைக்காடர். அவர் அழகாக பாடுகிறார். நந்தவனத்திலே ஒரு ஆண்டி ஆறு ஏழு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்று பாடுகிறார். அதாவது இந்த உடல் என்கின்ற மனித பிறவி என்கின்ற அற்புதமான கருவியை கொண்டு வந்துவிட்டு அதை சரியாக பயன்படுத்தாமல் அதை வீணடிக்கிறீர்களே என்று சொல்லி கவலைப்படுகிறார். உடல் ஆரோக்கியத்தை கும்பராசிக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய மாதம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது எந்த தீய பலன்களும் இல்லை. ராசிநாதன் குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். பதினோராம் இடத்தோடு அத்தனை யோக அமைப்புகளும் குருவின் பார்வையில் சுபத்துவமாக வலுத்து செயல்பட போகிறது. அனைத்து நன்மைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. இறை அருள், குலதெய்வ ஆசீர்வாதம், இந்த பிரபஞ்சத்தினுடைய கருணை, உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய திறமை எல்லாமே வெளிப்பட இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு சாதாரண குருவா? என்ன சொல்ல, எப்படி சொல்ல? ஐந்தாம் இடத்துல நிற்கிற குரு ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடத்தை வலுப்படுத்துவார். ஒரு ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது பதினொன்று வலுவடைந்து விட்டால் அவன் எதற்கு கவலைப்பட வேண்டும்? பதினோராம் இடத்துல லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆதாயஸ்தானம். உங்களுடைய ஆதாயங்கள், வெற்றிகள், லாபங்கள் எல்லாம் உறுதி செய்யப்படுகிறது குருவினுடைய நேரடியான தொடர்பில். ஒன்று ஐந்து ஒன்பது எல்லாமே திரிகோணங்கள். குருவோட தொடர்பால லாபஸ்தானமும் திரிகோணங்களும் வலுக்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. மார்கழி மாதம், மாதம் என்று சொல்கிற போது சூரியனுடைய நகர்வை வைத்துத்தான் மாதங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. மேசத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சம், ஆவணி மாசத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருப்பார் சூரியன். அந்த தீபாவளி மாதத்துல ஐப்பசி மாசத்துல சூரியன் துலாத்துல நீச்சம் அடைந்திருப்பார். தனுர் மாதத்துல குருவின் வீட்டுல சுபத்துவமாக பதினோராம் இடத்துல இருப்பார். உண்மையில அது அதுவும் இந்த மார்கழி மாதத்துல குருவின் பார்வையில சிவராஜ யோகத்துல இருக்கிறார். உண்மையில சொல்றேன், அற்புதமான இந்த மாதத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்துல கனகதாரா ஸ்தோத்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஆதிசங்கரர் இந்த பூமிக்கு தந்த கனகதாரா ஸ்தோத்திரம் என்று அழகான ஒரு பாடல் இருக்கிறது. மகாலட்சுமியை நோக்கி செல்வத்தை ஈர்ப்பதற்காக அவர் படித்த பதிகங்கள் எல்லாமே அற்புதமான பதிகங்கள். அங்கம் ஹரே புலகபூஷணம் ஆச்சிரயந்தி பிருங்காங்க நேவ முகுலாபரணம் தமாலம் அங்கே கிருதாகல விபூதி ரபாங்க லீலா மாங்கல்ய தாஸ்து மம மங்கள தேவதாயா, இப்படி ஒரு இருபத்தி ஒரு பாடல்கள் இருக்கிறது. மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கனகதாரா ஸ்தோத்திரம் யாரெல்லாம் பாராயணம் செய்கிறீர்களோ வறுமையின் பிடியிலிருந்து விடுபட முடியும், செல்வ செழிப்போடு வாழ முடியும். அனுபவப்பட்டவன் நான் சொல்கிறேன், சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஆதிசங்கரர் இன்னும் அற்புதமான நூல்களை எல்லாம் இந்த பூமிக்கு தந்திருக்கிறார். சிவானந்த லகரி, விவேக சூடாமணி, பஜகோவிந்தம், அத்வைத தத்துவம், ஆத்மபோதம், தத்துவபோதம், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரரை படித்து பாருங்கள், அற்புதமான அவருடைய வாழ்க்கை வரலாறை படியுங்கள், அற்புதமாக இருக்கிறது. அதாவது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த இடைக்காடர் என்று சொல்லக்கூடிய சித்தர் அந்த பாடிய பாடல் எல்லாமே திருவண்ணாமலையிலே நிகழ்ந்தது. திருவண்ணாமலை என்று சொல்கிற போது ரமண மகரிஷி ரமணாசிரமம் அங்குதான் இருக்கிறது. விசிறி சுமா சுவாமிகள் ராம் சரத்குமாருடைய ஆசிரமம் அங்குதான் இருக்கிறது. சேஷாத்ரி சுவாமிகளுடைய ஆசிரமம் அங்குதான் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில நீங்கள் பிறந்திருந்தால் கொடுத்து வைத்த கொடுத்து வைத்தவர்கள். நான் இந்தியாவிலே திருவான்மையூரிலே சென்னையிலே தங்கி ஜோதிடத்தை பயின்று கொண்டிருந்த காலங்களில் அடிக்கடி திருவண்ணா திருவண்ணாமலைக்கு சென்று அங்கே அண்ணாமலையாரை வணங்கியதுண்டு. ரமணாசிரமம் போயிருக்கிறேன், சேஷாத்ரி மகரிஷி சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு போயிருக்கிறேன், விசிறி சுவாமிகள் ராம் சுரத்குமாருடைய ஆசிரமத்துக்கு போயிருக்கிறேன். அற்புதமான புண்ணிய சேஸ்திரம். இந்த அதாவது இந்த மார்கழி மாதத்துல கும்பராசிக்காரர்கள் திருவண்ணாமலை சென்று அங்கே இருக்கக்கூடிய யோகிகளுடைய ஆசிரமத்துக்கு ஆசிரமங்களுக்கு சென்று வணங்குவது, அதிகாலையில எழுந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது, திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் செய்வது, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஆண்டவனை வணங்குகிற போது கும்பராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்துல எல்லா நன்மைகளும் நடக்கும். உண்மையில சொல்றேன், ராசியை குரு பார்க்கிற காலத்துல ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லா நன்மைகளையும் வரிந்து கட்டிக்கொண்டு உங்களுக்கு செய்யுமே. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். மார்கழி மாதத்துல சோம்பலாக இருக்காமல் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து உடலையும் உள்ளத்தையும் சுத்தம் செய்து கொண்டு ஆண்டவனை வணங்குகிற போது கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ராசியை குரு பார்க்கிறார். ஒன்று ஐந்து ஒன்பது பதினொன்று எல்லாமே வலுத்திருக்கிறது. பதினோராம் இடத்தோட லாபஸ்தானத்தோட எல்லா யோக கிரகங்களும் தொடர்பில் இருந்து சுபத்துவமாக இருக்கிறது. ராசிநாதனே இரண்டாம் வீட்டுல குருவின் பார் அதாவது குருவின் வீட்டுல சுபத்துவமாக இருக்கிறார். ஜென்ம சனி வேறு விலகி விட்டது. ராசியிலே இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில வாழை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக இருக்கிறார். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், ஆழ்மன ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உண்மையில சொல்றேன், மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு மனதில் நிம்மதி இருக்கும். வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. மனதில் தைரியம் இருக்கும். இறை அருள் கைகூடி வந்திருக்கிறது. நீங்கள் எழுந்து செயல்பட வேண்டியதுதான் பாக்கி. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.